காவிகளுக்கு அள்ளு விடும்படியாக ராட்சச பெரும் படை போயிட்டு இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் ஒரு சின்ன பையன், இருபத்தோரு வயசு பையன் செத்துருக்காரு. இவங்க அடிச்ச ரப்பர் குண்டு அவர் தொண்டையில அடிச்சு செத்து போயிருக்கிறார். எட்டு நிமிஷத்துக்கு ஒரு விவசாயி செத்து போகணும். வெறும் இருபதாயிரம் கடை முப்பதாயிரம் கடனுக்கு பொம்பளைய தற்கொலை பண்ணிக்கணும். என்னங்க நடக்குதுங்க? ஒரு ஒன்றிய அரசு நாங்க மேல இருந்து வந்த தேவதூதன் சௌக்கிதான் சொல்ல தெரியுதுல வாய்க்கிழிய. இதுவரை மூணு விவசாயிகள் கொல்லப்பட்டிருக்கார்கள் இந்த ஒன்பது நாள்ல. வணக்கம் தோழர்களே. டெல்லி பத்தி எரிஞ்சிட்டு இருக்குங்க. ஒன்பதாவது நாளாக தடைகளை தகர்த்து எரிஞ்சிட்டு காவிகளுக்கு அள்ளு விடும்படியாக ராட்சச பெரும்படை போயிட்டு இருக்கு. அதனால ராட்சச பெரும்படை புல்டோசரை வச்சுக்கிட்டு எதிரிகளை இடிச்சு தள்ளுறது இதெல்லாம் காவிகளுடைய வேலை. புல்டோசர் அரசியல்னு சொல்ற அளவுக்கு காவிகள் புல்டோசரை வச்சு அரசியல் பண்ணாங்க. எதிரிகளா இருக்கிற கம்யூனிஸ்டுகள், ஏழைப்பாழைகள், சிறுபான்மை மக்கள் இவங்களை எல்லாம் அவங்க வீடுகளை எல்லாம் இடிச்சு தள்ளிட்டு இருந்தான். ஆனா ராட்சச புல்டோசரை எடுத்துட்டு, மணல் மூட்டைகளை எடுத்துக்கிட்டு, ஆறு மாசத்திற்கான உணவுப் பொருள்களை எடுத்துக்கிட்டு, ஈர சாக்குகளை எடுத்துக்கிட்டு, முகக்கவசங்களை எடுத்துட்டு ஒரு பெரும் படையாக கிளம்பி போகிறார்கள். தடைகளை தகர்த்து எரிந்து விட்டு விவசாயிகள் டெல்லிக்குள்ள புகுந்திருக்கிறாங்க. என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க இந்த கும்பல். கதற விட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க வழக்கம் போல விவசாயிகள் கதற விட்டுட்டு இருக்கிறாங்க. உசுர துச்சமா நினைக்கிற ஒரு கூட்டத்துக்கு முன்னாடி அதிகாரம் மண்டியிடும். இன்னைக்கு சாயந்தரம் ஒரு சின்ன பையன், இருபத்தோரு வயசு பையன் செத்துருக்காரு. இவங்க அடிச்ச ரப்பர் குண்டு அவர் தொண்டையில அடிச்சு செத்து போயிருக்கிறார். என்ன கொடுமை இது! ஒரு ஜனநாயக நாட்டினுடைய அரசியல்ல ஒரு பொறுப்புள்ள பதவியில இருக்கிற மோடி இங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு அசிங்கமா உட்கார்ந்து இருக்கிறார். ரொம்ப கேவலமா இருக்கு. ஏற்கனவே ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேல நடந்த அந்த போராட்டத்துல உலக நாடுகளே மோடியை காரி உமிழ்ந்தனர். இதெல்லாம் ஆட்சி செய்வதற்கு லாயக்கில்லை என்று உலக நாடுகள் சொன்னது. இன்றைக்கும் அது தொடருது. ஒன்பது நாள் ஆயிப்போச்சு. நாலு கட்டமா பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். நான் ரொம்ப சிம்பிளாவே கேக்குறேங்க, நாலு கட்டமும் தோத்து போச்சுன்னா என்ன அர்த்தம்? விவசாயிகள் கோரிக்கையை நாங்க ஏற்க மாட்டோம், நீ என்ன பண்ணிருவ என்பதுதானே அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம். நாலு கட்டமும் எப்படி தோக்குது? அவங்க என்ன அப்படி கேட்டுட்டாங்க? அதானி மாதிரி அம்பானி மாதிரி கடற்கரையை பூரா எங்களுக்கு எழுதி வைனாங்களா? இல்ல அழைக்கற்றை தொழிலை பூரா எங்களுக்கு கொடுத்துரு, பிஎஸ்என்எலுக்கு ஃபோர் ஜி கூட கொடுக்காத, ஆனா எங்களுக்கு சிக்ஸ் ஜி கொடு அப்படின்னு எதுவும் கேட்டாங்களா விவசாயிங்க? இல்ல உங்க அரசாங்கத்தினுடைய சொத்துக்களை குறைஞ்ச விலைக்கு வித்து வாயில போட்டாங்களா? என்னங்க கேட்டாங்க? சில ஆயிரங்கள் வைத்திருக்கிற விவசாயிகள் அந்த கடனை தள்ளுபடி பண்ணுங்கன்னு கேக்குறாங்க. இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய வாராக்கடனை அறிவிச்சு பெரும் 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 கோடீஸ்வரர்கள், பெரும் பணக்காரர்கள், கார்பரேட்ஸ்க்கு தள்ளுபடி பண்ண தெரியும் உங்களுக்கு. உழைச்சு உழைச்சு ஓடா போய் மண்ணுல கிடக்கிற விவசாயிகளுக்கு கொஞ்சம் கூட ஈவி இறக்கலாமா அவங்க கடனை தள்ளுபடி பண்ண மாட்டேங்க. எட்டு நிமிஷத்துக்கு ஒரு விவசாயி செத்து போகணும். வெறும் இருபதாயிரம் கடை முப்பதாயிரம் கடனுக்கு பொம்பளைய தற்கொலை பண்ணிக்கணும். தான் எந்த நிலத்தை நேசிச்சானோ அங்க மருந்தை குடிச்சு செத்து கிடக்கணும். கூச்சமே இல்லாம விவசாயிகளுக்கு ரெண்டு மடங்கு வாழ்க்கையை கொடுக்க போறோம், ரெண்டு மடங்கு சம்பாத்தியத்தை உருவாக்க போறோம். கோவணத்தை ஒரு வீட்டுல தெருவில் நிப்பாட்டி இருக்கீங்க, அதுதான் இந்த போராட்டம் காட்டுது. அதானி அம்பானிகளுக்கு இந்த நாட்டையே பட்டா போட்டு வச்சுட்டு ஏழை எளிய விவசாயிகளினுடைய கோரிக்கைகளை கூட திரும்பி பார்க்காம நாலாவது முறை ஃபெயில் ஆயிருக்கு உங்களுடைய பேச்சுவார்த்தை. இப்ப என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. என்ன கேட்டாங்க விவசாயிங்க? ஐயா குறைஞ்சபட்சம் விலை கொடுங்கயா, தக்காளி போட்டு நாங்க தவியா தவிக்கிறோம் ஐயா, ரெண்டு ரூபாய்க்கு கேட்கிறாங்க கிலோ. குறைஞ்சபட்ச விலைய போட்டீங்கன்னா அந்த தக்காளியை ஒரு இருபது ரூபாய்க்கு எடுத்தா கூட எங்க பொழப்பு ஓடி போயிருமியா, நட்டம் இல்லாம போவோம். அது கூட லாபம் கிடையாது, நட்டம் இல்லாம போவோம் அப்படின்ட்டு தானே குறைந்தபட்ச விலையை கேட்கிறாங்க. ஒரு காய்கறியோ ஒரு பழம் ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு பச்சை மிளகாய் எதா இருக்கட்டுங்க, அடிப்படை உணவு இருக்கிற அத்தனைக்கும் குறைந்தபட்ச விலை நிர்ணயம் சொன்னா என்னவா? அதனால யாருக்கு? ஏன்னா இப்படி விலை நிர்ணயம் செய்தா கார்பரேட் பாதிக்கப்படுவான். ஏன்னா மொட்டை அடி அடிச்சு விவசாயிகள்கிட்ட அஞ்சு ரூபாய்க்கோ நாலு ரூபாய்க்கு வாங்கிட்டு ஆன்லைன்ல நம்ம கிட்ட கா கிலோவோ ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கான் இல்லையா, கா கிலோ முப்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கான் இல்லையா, அப்போ பெரும்பணக்காரன் பாதிக்கப்படுவான். அதுதான் இவங்களுக்கு கவலை. இல்லைன்னா குறைந்தபட்ச விலையை நிர்ணயிக்கிறது என்ன உங்களுக்கு பிரச்சனை? இங்க பக்கத்துல இருக்கிற கேரளா மாநிலம் பினராயி விஜயன் வந்த பிறகு குறைந்தபட்ச விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கிற உணவுப் பொருள்களுக்கு, பழங்களுக்கு, காய்கறிகளுக்கு, தானியங்களுக்கு. என்னங்க நடக்குதுங்க? ஒரு ஒன்றிய அரசு நாங்க மேல இருந்து வந்த தேவதூதன் சௌக்கிதான் சொல்ல தெரியுதுல வாய்க்கிழிய. ஒரு விவசாயிகளை அடிப்படை முதுகெலும்ப காப்பாத்துறதுக்கு வக்கில்லையே இவங்களுக்கு. வேற என்ன கேட்டாங்க? ஒன்றரை வருஷம் போராட்டத்துல எழுநூறு பேர் செத்து போயிருக்காங்க, எழுநூத்தி சில்லற பேர். அந்த செத்து போனவங்களுக்கு இழப்பீடு கேட்டாங்க. கூடு, யாரு கையெடுத்து கொடுக்க போறீங்க? எங்க வரி பணம் தானே, எங்களுக்கு தான் ஒண்ணும் செய்யல, செத்த வீட்டுக்காக ஏதாவது செய்யுங்க. அதை செய்ய மாட்டோம் நாங்க, அந்த இழப்பீடுலாம் கொடுக்க மாட்டோம். நாங்க ஒன்லி அதானிக்கு இங்க இருக்கிற பார்ப்பன கும்பலுக்கு செய்வோம், வேற யாருக்கும் செய்ய மாட்டோம். அப்புறம் என்ன கேட்டாங்க? வயசாகி போயிருங்க, அறுபது வயசுக்கு மேல எங்களால வேலை செய்ய முடியாது, மண்ணோட போராட முடியாது, வலிமை உடம்பு வலிமை இழந்திருப்போம். அப்ப பிள்ளை குட்டிகளுக்கு நிலத்தை கொடுத்துட்டு நாங்க உட்கார்ந்து சாப்பிட்ற வயசுக்கு வந்துருவோம். அந்த அறுபது வயசுக்கு மேல எங்களுக்கு ஒரு சின்ன பென்ஷன் கொடுத்தீங்கன்னா என் பிள்ளை குட்டி கிட்ட அவங்க கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டாலும் என் கையில பத்து ரூபாய் இருந்துச்சுன்னா ஒரு அடிப்படை தேவைக்கு பிள்ளையிட்ட கையேந்தாம ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழலான்னு தானே கேட்குறாங்க. ஏன்னா பென்ஷன்னா ஐம்பதாயிரமா கொடுக்க போறோம் ஒரு ஒரு ஆளுக்கும், மிஞ்சி போனா ரெண்டாயிரமோ மூவாயிரமோ. அதுக்கே ஏன் உட்காந்து உப்பாரி வச்சுட்டு அதெல்லாம் நடக்காது நடக்காது, நடக்கவே நடக்காது. எங்க வீட்டு பணத்தை பூரா சோரண்டி கொண்டு போய் வைக்க முடியும். தண்ணிக்குள்ள நாங்க தத்தளிச்சு செத்தா நீங்க வேடிக்கை பார்ப்பீங்க. நீங்க சாமி கும்பிட்றதுக்கு ராமேஸ்வரத்துக்கு வருவீங்க, இங்க வெள்ளத்துல கிடக்கிற மக்கள் தூத்துக்குடியில வந்து பார்க்க மாட்டீங்க. கேட்டா பிரதமர் பெரிய லெஜண்டு. அங்க மணிப்பூர்ல செத்துக்கிட்டு இருக்க என் வீட்டு பிள்ளைங்களை போய் பார்க்க மாட்டீங்க. அங்க அவமானப்பட்டுக்கிட்டு குற்றுயிரும் கொலையுருமாயி நிர்வாணப்படுத்தி கிடக்குங்க என் பிள்ளைங்க, அங்க போய் பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு உழைக்கிறவன், க பாடுபடுறவன், கஷ்டப்படுறவன் என்ன பண்ணாலும் வேடிக்கை பார்ப்பீங்க. ஆனா நாங்க பிரதமர்னு உங்களை மூணாவது முறைக்கு வேற தேர்ந்தெடுக்கணும். உங்களுக்கு அம்முட்டு ஆசை. ஒரு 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 பென்ஷனு கொடுத்துட்டு போங்களே, எங்க வரிப்பணம் தானே நாங்க கொடுக்குறோம்ல, அதுல கொடுத்துட்டு போங்களே. அப்ப அடிப்படையில ஓய்வூதியம் கொடுக்க மாட்டோம், அதை கொடுக்க மாட்டோம், இதை கொடுக்க மாட்டோம், எதுவுமே கொடுக்க மாட்டோம். ஆனா விவசாயிகளும் நாங்க தான் வாழ வச்சது. ஆறாயிரமும் போட்டு விடுறது நாங்க தானே. எத்தனை பேருக்கு போட்டு விட்டீங்க? எத்தனை பேர் அதனால பயனடைஞ்சவங்க? சி ஓட்டஸும் இந்தியா டுடேயும் மோடி அரசால் பயனடைந்திருக்கிறீர்களா அப்படின்னு விவசாயிகள்கிட்ட ஒரு ஓட்டு க கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பு நாலு நாளைக்கு முன்னாடி வெளி வந்திருக்கு. அந்த கருத்து கணிப்புல அறுபத்தி மூணு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதம் ரவுண்டா வைங்க, அறுபத்தி நாலு சதவீத விவசாயிகள் புளிச்சல் துப்பி இருக்கிறாங்க. ஏன் ஏங்க நாங்க ஒண்ணுமே இல்லைங்க, கோவணத்தை கூட புடிங்கிட்டு போயிட்டாங்க. அறுபத்தி மூணு சதவீத விவசாயிகள், வெறும் முப்பத்தி மூன்றரை சதவீதம் தான் அவரு மோடி நல்லவருங்க அப்படின்னு சொல்ற விவசாயிங்க. ஆனா மூணுல ரெண்டு மடங்கு விவசாயிங்க கண்ணீரும் கம்பளையுமா இருக்கிறாங்க. சி ஓட்டஸ் ஏற்கனவே அந்த கும்பல்லாம் மோடிக்கு சொம்படிக்கிற கும்பல் தான். அதுங்க கருத்து கணிப்பே வேற வழி இல்லாம வெளியிட வேண்டியிருக்கு. இப்ப விவசாயிகளுடைய நிலைமை ரொம்ப கேவலமான நிலைமை தான் இந்தியாக்குள்ள. விதை கிடைக்காது, உர மானியத்தை ரத்து பண்ணிட்டீங்க, விதை மானியத்தை ரத்து பண்ணிட்டீங்க, கடனை ரத்து பண்ண மாட்டீங்க, கடனை அவங்க மேல மேலும் மேலும் போடுவீங்க. என்ன நடக்குதுங்க? விவசாயிகளுடைய அடிப்படை கோரிக்கைகளோடு உங்களால நிறைவேற்ற முடியலையே. அதுல பொய் பிரச்சாரம் பண்றீங்க. என்ன பொய் பிரச்சாரம்? சீக்கியர்கள் அங்க போராடிட்டு இருக்காங்க. ஒரு அம்மா வந்து நீங்கெல்லாம் என்ன பெரிய இவங்க போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னு திட்டுற மாதிரி ஒரு காணொலியை எடுத்து போடுறீங்க. அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எங்கேயோ பஞ்சாபுக்குள் நடந்த போராட்டத்தப்ப நடந்தது. அதை தூக்கி இந்த போராட்டத்துல இந்த விவசாயிகள்கிட்ட சண்டை, பொதுமக்கள் சண்டை போடுறதா காட்டுறீங்க. இது அயோக்கியத்தனம் இல்லையா? இது கேடு கட்டத்தனம் இல்லையா? இன்னொரு பொண்ண இன்னொரு காணொலியும் பொய்யா பரப்பிட்டு இருக்கீங்க. உசுர கையில புடிச்சுக்கிட்டு குண்டுகளை மூஞ்சில வாங்கிட்டு நிக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? பொய்யா ஒரு பெரிய அண்டாவுல மொத்த சரக்கை ஊத்தி சாராயத்தை ஊத்தி கலந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்க நிக்கிற இவங்க வந்து ஒரு ஒரு பெரிய லாரி மேல ஏத்தி வச்சுக்கிட்டு மக்களுக்கு கொடுக்குற மாதிரி, இது மாதிரி எத்தனை விஷயத்த கையும் களவுமா புடிச்சு போராட்ட களத்துல இதே விவசாயிகள் மீடியா முன்னாடி ஒப்படைச்சாங்க. நம்மளே பல வீடியோ போட்டிருக்கோம். இந்த உள்வேலையை பிஜேபி செய்த போது, அவங்க தங்கி இருந்த முகாம் பகுதிகளில் வந்து உள்வேலை செஞ்ச போது அடிச்சு கையும் களவுமா புடிச்சிட்டு போய் பத்திரிகையாளர் மன்றத்துல நிக்க வச்சாங்க. இல்லைன்னா அவங்க மேல பொய் கேஸா போட்டுட்டு இருந்திருப்பாங்க, பொய் பிரச்சாரம் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அந்த வேலையை தான் செய்யறோம் பிஜேபி. கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட தன்மானமும் சமூக நீதியும் இல்லாத கடுகு மூளைக்காரர்கள், கடுகு மூளைக்காரர்கள். அதுல ஜி ஜி இப்ப நம்ம ஜி தமிழ் இருக்குல்ல, அந்த ஜி தொலைக்காட்சியினுடைய ஆங்கில ஊடகம் போய் கேக்குது. ஒரு வெள்ளைக்காரர் வர்றாரு, அவர் பையோட வெயிட்டிங்ல இருக்காரு. இவங்க போராட்டம் பண்ணதுனால அவங்க வண்டி போக முடியல. அவர் வண்டியோட இருந்தவர் கீழே வந்து உட்காந்துருக்காரு, மூட்டை முடிச்சுகளோட பைகளோட. உடனே இவங்க போய் கேக்குறாங்க, வெள்ளைக்காரரு கஷ்டப்படுறாரு, சுத்தி பார்க்க வந்தவர் இந்த பிரச்சனையை கட்டாயம் பேசுவாருன்னு போய் கேட்கிறாங்க. அப்ப அந்த வெள்ளைக்காரர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து முக்கியமான போராட்டம், நாங்க போறது கொஞ்சம் லேட் ஆகும், நாங்க போய்க்கிறோம், ஆனா இது முக்கியமான போராட்டம், இந்த போராட்டத்துல இந்த விவசாயிகளோடு நாங்க சாலிடரா நிப்போம், நாங்க உறுதியா நிப்போம், எங்க எங்களுடைய நட்பை அன்பை காட்டுவோம் அந்த போராடுகிற விவசாயிகளுக்குன்னு ஒரு வெள்ளைக்காரன் புளிச்சுட்டான். இப்ப முடிஞ்சு போச்சா உங்களுக்கு? என்னென்ன வழியில எல்லாம் இந்த போராட்டத்தை கேவலப்படுத்த முடியுமோ, தவறா மக்கள் மன்றத்துல கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அத்தனை வேலையும் நீங்க செய்யறீங்க. ஆனா மக்கள், அந்த பகுதி மக்கள் விவசாயிகளோடு களத்திலே நிற்கிறார்கள். அதுல மோடி ஒரு முக்கியமான செய்தி செஞ்சிருக்காரு. நானூறு விவசாயிகள் அஞ்சு நாளைக்கு முன்னாடி அடிபட்டு காயப்பட்டு காணாம போனாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அந்த விவசாயிகளுடைய வீடியோஸ் மக்கள் மன்றத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. மோடி அரசு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி எக்ஸ் தளத்தினுடைய தலைவர்களுக்கு மெயில போட்டு இந்த வீடியோ பூரா எடுத்து விட்டுருக்கு. இவர்கள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல்கள் வீடியோ முழுசா எடுத்திருக்கு. ரொம்ப கேடு கட்டத்தனம் இல்ல? இதுவரை மூணு விவசாயிகள் கொல்லப்பட்டிருக்கார்கள் இந்த ஒன்பது நாள்ல. ஒரு போலீஸ்காரர் கொல்லப்பட்டிருக்காரு, ஒரு சின்ன பையன் இன்னைக்கு செத்திருக்கிறாரு, சுபகரன் சிங் அப்படின்னு இருபத்தோரு வயசு சின்ன பையன், கழுத்துல ரப்பர் குண்டை அடிச்சு ஸ்பாட் அவுட் அந்த பையன். ஆஹ் எவ்வளவு கொடூரமான ஒரு சூழல் இது. ஆனா இந்த சூழலும் கூட கம்பீரமாக அதிகாரத்தை எதிர்த்து களத்துல நிக்கிறாங்க. அது என்னென்ன எடுத்துட்டு போனாங்க நான் முதல்ல சொன்னேன் தெரியுங்களா? பெரிய ராட்சச அளவுக்கான புல்டோசர். எதுக்கு? நீங்க அங்க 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 சிமெண்ட் பலகைய வச்சு மறைச்சிருக்கீங்க. அதையும் ஏழு கட்டம் எட்டு கட்டையா இருக்கு, ஏழு அடுக்கு எட்டு அடுக்கு சிமெண்ட் பது, அதுக்கு மேல வந்து சுருள் கம்பி, அதெல்லாம் தாண்டி போகவே முடியாது சாதாரண ஆளுகளால. இவங்க ராட்சச புல்டோசர் எடுத்துட்டு வந்துட்டாங்க, தூக்கி அந்த அப்படி போட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா, சின்ன சின்ன முள்ளு மாதிரி இதெல்லாம் பதிச்சே வச்சுட்டாங்க. சும்மா போடலைங்க, ஒரு கொத்தா எடுத்துட்டு வந்து போடல, பதிச்சு வச்சுட்டாங்க சிமெண்ட்ல. இரு இரும்புகளை நிக்க வச்சு பதிச்சு வச்சுட்டாங்க. இந்த வயசான விவசாயிகள் எல்லாம் உட்கார்ந்து பொறுமையா அதை ஒன்னொன்னா தோண்டி எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் மாஸ்க், முகமுடி, எங்க குண்டுகளை போட்டுட்டே இருக்கிறானுங்களே ட்ரோன் மூலமா, அதனால முகமுடி. ஈரச்சாக்கு எதுக்கு எடுத்துட்டு போறாங்க? இவன் குண்டு போடுறான்னு வச்சுக்கோங்க, கப்புன்னு ஈரச்சாக்கை போட்டு மூடிடுறது, அந்த குண்டு வெடிக்காது. இப்படி அவங்களோட எதிர் அவங்க போடுற ஆயுதத்தை தப்புன்னு பிடிச்சி செயலிழக்க வைக்கிறது தான் ஈரச்சாக்கு. மணல் மூட்டை எதுக்கு? அங்கங்க பூரா பள்ளமா தோண்டி வச்சிருக்கிறாங்க. பள்ளம் தோண்டி வச்சிருக்கிற அந்த பகுதிகளில் மணல் மூட்டையை அடுக்கி வாகனத்தை கொண்டு போயிருது, அப்புறம் தூக்கிக்கிறது மணல் மூட்டையை. நீ என்ன வேணாலும் செய், நாங்க உன்னை எதிர்கொள்றோம், தயாரா இருக்கோம். ஆறு மாசத்திற்கு தேவையான உணவுப் பொருள்களை கையில் எடுத்துட்டு கம்பீரமாக வந்திருக்கிறார்கள் விவசாயிகள். ஒருபோதும் இந்தியாவுல பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தானு, இங்க இருக்கிற மகாராஷ்டிரா விவசாயிகள் போராடணும் உள்ள வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, காட்டுத்தனமா போராடுற கும்பல், காட்டுத்தனமா போராடுவாங்க. அதுல எல்லாம் மோடி அமித்ஷாவுடைய சித்து வேலையெல்லாம் வேலைக்கே ஆகாது. அதனால கதற விட்டு அலற விட்டு அமித்ஷாவையும் அதானிகளையும் அலற வச்சிருக்கிறாங்க. ஏன்னா விவசாயிகள் போராட்டத்தால நேரா பாதிக்கப்பட போகுது அதானிகள். அதனால அதானிகளும் சேர்ந்து கதறத கண்ணார பார்க்க முடியுது. போராட்டம் வெல்லும், விவசாயிகளோடு நாங்கள் இருப்போம்.